அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான கண்டுபிடிப்பாளர்கள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, மாறா விகித விதியை கூறியவர் யார்? மாறா விகித விதியை கூறியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஜோசப் பிரவுஸ்ட். இரண்டாவது வினா, செல்லின் உட்கருவை கண்டறிந்தவர் யார்? செல்லின் உட்கருவை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ராபர்ட் பிரவுன். மூன்றாவது வினா, பீரியான் என்ற பதத்தினை உருவாக்கியவர் யார்? பீரியான் என்ற பதத்தினை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான option C Stanley P Prusiner. நாலாவது வினா, பாக்டீரியாவின் தந்தை யார்? பாக்டீரியாவின் தந்தை யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ராபர்ட் காச். ஐந்தாவது வினா, இரத்த வகையை கண்டறிந்தவர் யார்? இரத்த வகையை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ காரல் லேண்டினர். ஆறாவது வினா, குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி வாட்டேயர். ஏழாவது வினா, புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர் யார்? புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஐசக் நியூட்டன். எட்டாவது வினா, எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான option A J J Thomson. ஒன்பதாவது வினா, வேதியியலின் தந்தை யார்? வேதியியலின் தந்தை யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பாயில்.
பத்தாவது வினா, பறவை மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? பறவை மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான option B doctor Salim Ali. பதினோராவது வினா, பசுமை புரட்சி என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? பசுமை புரட்சி என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி வில்லியம் எஸ்காட். பன்னெண்டாவது வினா, சிமெண்டை கண்டுபிடித்தவர் யார்? சிமெண்டை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஜோசப் ஆஸ்பிடின். பதிமூன்றாவது வினா, நவீன வேதியியலின் தந்தை யார்? நவீன வேதியியலின் தந்தை யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ லவாய்சியர். பதினாலாவது வினா, நியூட்ரானை கண்டறிந்தவர் யார்? நியூட்ரானை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி ஜேம்ஸ் சாட்விக். பதினஞ்சாவது வினா, பாக்டீரியாவின் தந்தை யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ராபர்ட் கோச். பதினாறாவது வினா, நவீன வகைப்பாட்டின் தந்தை யார்? நவீன வகைப்பாட்டின் தந்தை யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி கரோலஸ் லின்னேயஸ். பதினேழாவது வினா, இரண்டு சொல் பெயரிடுதலை அறிமுகப்படுத்தியவர் யார்? இரண்டு சொல் பெயரிடுதலை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி காஸ்பார்டு பாகின். பதினெட்டாவது வினா, வெர்மிடெக் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? வெர்மிடெக் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி சுல்தான் இஸ்மாயில். பத்தொன்பதாவது வினா, கண்ணாடி இழை ஒளியியலின் தந்தை யார்? கண்ணாடி இழை ஒளியியலின் தந்தை யார்?
இதற்கான சரியான ஆப்ஷன் பி நரீந்தர் கபானி. இருபதாவது வினா, தொலைநோக்கி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? தொலைநோக்கி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஹான்ஸ் லிப்பர்சே. இருபத்தோராவது வினா, பார்கிசன் என்ற முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்? பார்கிசன் என்ற முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ எட்மண்ட் அலெக்சாண்டர். இரண்டாவது வினா, முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்? முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி எட்மண்ட் அலெக்சாண்டர். இருபத்தி மூணாவது வினா, அமைதிப்பட்டு அகிம்சைப்பட்டுவை கண்டறிந்தவர் யார்? அமைதிப்பட்டு அதாவது அகிம்சைப்பட்டை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி குசுமா ராஜையா. நண்பர்களே, நீங்கள் நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான முக்கியமான கண்டுபிடிப்பாளர்கள் பற்றி பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மட்டும் சந்திப்போம்.